இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தே மளிகை பொருட்கள்லேருந்து ஃப்ளைட் டிக்கெட் வரையும் எல்லாத்தையுமே வீட்டிலேருந்தே ஆர்டர் போடலாம். ஆர்டர் போட்டோம்னா அவ்வளோ ஈஸியாக வீட்டுக்கே வந்துடுது. ஆனால் இது கூட தெரியாமல் சில பேர் கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சு எல்லா பொருட்களையும் வாங்குவாங்க. அது மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையும். ஒரு சில பேர் ஸ்மார்ட் ஒர்க்காக இருப்பாங்க, ஒரு சில பேர் ஹார்ட் ஒர்க்காக இருப்பாங்க. ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக வெயிட் பண்ணுவாங்க ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் அது நடக்க மாட்டுதுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சின்ன விஷயம் அதை நினச்சி பார்த்து இது நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அது பார்த்திங்கன்னா டக்குன்னு நடந்துடும். நம்மளோட ஆசைகள் நிறைவேறணும்னா நம்ம 3 ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணணுங்க. அது பார்த்தீங்கன்னா law of attraction, positive mind set, affirmation. இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்ன அப்படின்னு நிறையா பேருக்கு தெரியாது. வாங்க அதில் ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன். உங்கள் மனசில் இருக்கிற ஆசைகள் ரொம்ப தீவிரமாக இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் கிடைக்குங்க. எதை பற்றி நீங்கள் அதிகமாக யோசிக்கிறீங்களோ அதுவே நீங்கள் இருக்கிறதுக்கு ஒரு வழி வகுக்கும். அது பாசிட்டிவாக நெகட்டிவான்ற பிரச்சனை universe க்கு கிடையவே கிடையாது. அதை universe உம் பிரித்து பார்க்காது. இது பாசிட்டிவா இது நெகட்டிவா அப்படியெல்லாம் கிடையாது. உங்கள் எண்ணத்தில் அதிகமான தாக்கங்களை ஏற்படுத்துகிற விஷயந்தான் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வாழ்க்கையும் மாறுறதுக்கு universe ரொம்ப ஹெல்ப் பண்ணும். லா ஆஃப் அட்ராக்ஷனில் ஸ்பெஷலே என்ன தெரியுமா? லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்னது? யாருக்கும் ஸ்பெஷலாக கொடுக்குறதா? கிடையவே கிடையாது. யாருக்கும் குவாலிட்டி இருக்குது அப்படின்னு செக் பண்ணுமா? கிடையவே கிடையாது. யாருக்கும் சூப்பர் பவர் இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. எல்லா நேரத்துலையும் ஒர்க் ஆகிற ஒரு சூப்பர் பவர்னு இந்த law of attraction சொல்லலாம். நம்ம எல்லாரும் லா ஆஃப் அட்ராக்ஷனோட வேல்யூ தெரியாமல், அதை பற்றி ஒரு புரிதல் இல்லாமல் ஒரு சாதாரண லைஃப்பில் சின்ன சின்ன ஆசைகளுக்கு கூட பெருசாக ஸ்ட்ரகிள் பண்ணாமல் கஷ்டப்படுறோம். ஆனால் நம்ம கஷ்டப்படாமலே நம்மளுக்கு சின்ன சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய பெரிய ஆசைகள் வரையும் எல்லாத்துக்கும் கிடைக்கிறதுக்கு வழிவகுக்குது இந்த law of attraction. எல்லாரோட மைண்டில் பார்த்தீங்கன்னா சந்தோஷம், பயம், கஷ்டம், சோகம் இப்படி எல்லாமே இருக்கும். எல்லா எமோஷ்னல் இருக்கிறது தான் நம்மளோட மைண்ட் செட்டு. ஆனால் நம்மளோட மைண்ட் செட்டில் பெரிய சோகமாக இருக்குது, பெரிய சந்தோஷமாக இருக்குது, அதை வச்சு தான் நம்மளோட லைஃப் ஓடுதுன்றது பல பேத்துக்கு தெரியாது. உங்கள் மைண்டில் எவ்வளோ பெரிய சந்தோஷமோ இல்லை சோகமோ இருக்குதோ அதை வச்சு தான் உங்கள் லைஃபு ரன் ஆகிட்டுருக்குன்றது உங்களுக்கு தெரியாது. law of attraction வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லேருந்து தான் வந்திருக்குன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. லா ஆஃப் அட்ராக்ஷனை கொண்டு வந்ததே நம்ம புத்தர் தான் சொன்னால் நம்ப முடியுதா? ஆமாங்க. ஒரு மனிதன் என்ன நினைக்கிறானோ அதுவாக தான் ஆகுறான் அப்படின்னு புத்தர் சொல்கிறாரு. இதே இது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் எப்படி இருக்குதோ அது மாதிரி தான் அவங்களோட வாழ்க்கையும் இருக்குது அப்படின்னு வெஸ்டர்னில் சொல்கிறாங்க.
இதை வந்து பார்த்தீங்கன்னா கர்மான்னு கூட சொல்லலாம். நல்ல எண்ணம் நல்ல கர்மாவை உருவாக்குது, தீய எண்ணங்கள் கெட்ட கர்மாவை உருவாக்குது. எவ்வளோ பேர் எவ்வளோ law of attraction சொன்னாலும் நம்மளுக்கு இன்னும் சில டவுட் இருக்குதான் இருக்குது. அது மட்டும் இல்லை, இது வந்து நடக்குமா இது நடக்காதா அப்படின்னு ஒரு பெரிய ஸ்ட்ரகிளே இருக்குது. இதை எப்படி வேலை செய்யும், எப்படி ப்ராக்டிஸ் செய்யணும், வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா யோகா, எக்ஸசைஸ் இந்த மாதிரி ஒரு பயிற்சியை நம்ம கண்டிப்பாக பழகிக்கிறணும். நீங்கள் எதை பற்றி அதிகமாக யோசிக்கிறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். சின்ன எக்ஸாம்பிளுக்கு சொல்லவா, யாராச்சும் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்கன்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. சப்போஸ் உங்கள் ஹஸ்பண்டாக கூட இருக்கலாம். கரெக்டாக அதே மாதிரி அவர் நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருப்பார். வெரி ஹாப்பியாக இருப்பீங்க. இவங்க ஃபோன் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பீங்க. கரெக்டாக நீங்கள் ஃபோனை கையில் வைக்கிறப்ப அவங்க கரெக்டாக கால் பண்ணுவாங்க. உடனே அவங்கக்கிட்ட சொல்லுவீங்க, உங்களுக்கு 100 ஆயுசுங்க, இப்போ தான் நான் உங்களை நினச்சேன். கரெக்டாக அதே மாதிரி நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க. அதே மாதிரி தாங்க பணமும். நம்மக்கிட்ட பணம் இல்லைன்ட்டு கவலைப்படாமல் நம்மளுக்கு பணம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த நேரம் யாராச்சும் இந்தாங்க உங்களுக்கு 200 ரூபா 500 ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த மாதிரி நம்ம நினச்சதை உடனே அடையிறதாங்க law of attraction. Law of அட்ராக்ஷன்லாம் சும்மா அப்படின்னு நம்ம சொன்னாலும் நம்ம சயின்டிஃபிக்காக பார்த்தோம்னா ஈர்ப்பு விதி பின்னாடி நிறையா சயின்டிஃபிக் ரீசன் இருக்குது. குவாண்டம் மெக்கானிசம், நியூரோ பிளாஸ்டிசிட்டி, இப்படி ஏகப்பட்ட சயின்டிஃபிக் ரிசர்ச் இருக்குது. இது முழுக்க முழுக்க நம்பிக்கை சார்ந்த விஷயமாவே இருக்குது. ஒரு மணி நேரத்தில் நடக்கிற விஷயம் பல வருஷம் ஒருத்தவங்களோட ஆசைகளாக கூட இருக்கலாம். நீங்கள் நினச்சி பாருங்கள், நம்ம இப்போ வீடியோ கால் இங்கேருந்து இன்னொருத்தவங்கள பார்க்குறோம். அது வந்து யாரோட ஆசையோ அது நிறைவேறி இருக்குது. நம்ம முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் இருக்கிறதே ஒரு வீட்டில் அதிசயம்தான். ஆனால் இப்போ வீட்டில் ஃபோன் இல்லைனா தான் அதிசயமாக இருக்கும். ஏன்னா 4 பேர் இருந்தாங்கன்னா 4 பேர் கையிலையும் ஃபோன் இருக்கும். யாரும் எங்கேயும் போயிட்டாங்கன்னா அங்கேருந்து அவங்க வீடியோ கால் பண்ணுவாங்க, ஈஸியாக பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஆசைகள் நிறையா இருந்தனால தான் இந்த மாதிரி கண்டுபிடிப்புகள் நிறையா இருந்திருக்கு. அவங்களோட ஆசைகள் நிறைவேறி இருக்குன்னே சொல்லலாம். ஒரு சில பேர் இன்னும் இது மூட நம்பிக்கைங்க, இதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையில் நிறைய சேஞ்சஸ் பண்ணி அவங்க லைஃப்பில் பயங்கர ஹாப்பினஸை கொண்டு வந்திருக்கு. சாதாரண மனிதன்லேருந்து செலிப்ரிட்டி வரைக்கும் இதை ஃபாலோ பண்ணுறாங்கங்க. ஏன் எக்ஸாம்பிளுக்கு விராட் கோலி சொல்லலாம். லா ஆஃப் அட்ராக்ஷனில் கடைப்பிடிச்ச நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த விஜய் சேதுபதியை சொல்லலாம். வடிவுக்கரசி அம்மா ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நான் ஃபாலோ பண்ணி நிறைய சக்ஸஸ் ஆகியிருக்கேங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. பல மில்லியன் டாலரை சம்பாதிக்கிறதுக்கு யூஸ் பண்ணி இதை சக்ஸஸ் பண்ணணுன்ட்டு நீங்கள் எதிர்பார்க்க வேணாங்க. ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் பண்ணுங்கள். அப்பயே உங்களுக்கு மிராக்கிள் தெரியும். நீங்கள் இந்த நாட்டை சேர்ந்தவரா, நீங்கள் இந்த மொழி பேசுகிறீங்களா அப்படின்றத பாகுபாடு கிடையாது. எல்லாருக்குமே இந்த பிரபஞ்சத்தில் ஒரே விதி, அந்த ஈர்ப்பு விதி தாங்க.
நாம் எல்லாருமே நம்ம மனிதர்கள்னு நினைக்கிறோம், விலங்குகள் பறவைகள் எல்லாருக்குமே இந்த law of attraction ஒரு மிகப்பெரிய மேஜிக் நடத்தும். நம்மளோட எண்ணங்கள், ஆசைகள், கனவுகள், நம்பிக்கை அது எல்லாம் தான் எல்லார் கையிலையும் இருக்குது. நீங்கள் 2 மாதம் குழந்தையா இருக்கீங்க, அப்போ உங்கள் அம்மா அப்பா உங்களை பார்த்துக்கிறாங்க. நீங்கள் வளர்ந்து ஒரு 20 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவை பார்த்துக்கிறீங்க. இது எல்லாமே என்ன law of attraction தாங்க. நம்ம எப்படி நம்மளை வளர்க்குறாங்களோ அதை நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு பிரதிபலனாக கொடுக்கணும் அப்படின்ட்டு நம்ம மனசுக்குள்ளே ஓட வைக்கிறதே அந்த law of attraction. இதில் ஒரு 3 ஸ்டெப்ஸ் இருக்குங்க லா ஆஃப் அட்ராக்ஷனில். அதாவது ஆஸ்க், பிலீவ், ரிசீவ். கேட்கணும், நம்பணும், ஏற்றுக்கணும். ஆஸ்க், நீங்கள் விரும்புகிற எதையும் நீங்கள் கேட்கலாங்க, அது அப்படியே கிடைக்கும். ஆனால் இந்த உலகத்தில் ஒரு 50% பேர் தான் எனக்கு இது நடக்கும், இது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு முழுசாக நம்புகிறாங்க. ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா இது எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, நான் இவ்வளோ தூரம் ஆசைப்படலாமா, இது நம்மளுக்கு பேராசையாக இருக்கே அப்படின்ற அடுத்த தாட்டு கொண்டு போகக்கூடாது. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை மட்டும் கேளுங்க. சின்ன வயசில் நீங்கள் ஒரு சாக்லேட் ஆசைப்பட்டீங்கன்னா அது எங்கிட்டோ இருந்து உங்களுக்கு வந்துடும். அப்போ நம்ம என்ன நினைப்போம், இப்போ தான் நினச்சோம் நம்மளுக்கு சாக்லேட் வந்துருச்சு அப்படின்னு நினைப்போம். நம்ம வீட்டுக்கு வரப்போ அம்மா ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சோடனே, அம்மா நீங்கள் இந்த ஸ்நாக்ஸ் தான் செய்வீங்கன்னு நான் நினச்சேம்மா, அதே மாதிரி அந்த ஸ்நாக்ஸ் இருக்குமா அப்படின்னு வந்து குழந்த சொல்கிறப்ப நம்மளுக்கு தெரியுமா குழந்த வந்து அது நினச்சிச்சின்னு. ஆனால் அது ஒரு ஈர்ப்பு விதி, அது எப்படினாலும் கண்டிப்பாக நடக்கும். அதனால் எப்பயுமே நம்ம மனசில் பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் வச்சுருக்கணும், நெகட்டிவாக திங்க் பண்ணவே கூடாது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட லைஃப் பயங்கரமாக சேஞ்சஸ் ஆகும். இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கும். யார் மனசையும் கஷ்டப்படுத்தாமல், யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல் உங்களோட ஆசைகள் உண்மையானதுன்னா அது கண்டிப்பாக பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கிற விஷயந்தாங்க கண்டிப்பாக நடக்கும். நம்புவீங்களா? கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நம்புங்க. ஆனால் இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற அந்த கொஸ்டினே இருக்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரி நீங்கள் வாழணும்னு ஃபஸ்ட்டு இமேஜின் பண்ணி பாருங்கள். அதாவது நடந்த மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்களேன், அது கண்டிப்பாக என்னைக்கோ ஒரு நாள் கண்டிப்பாக நடக்கவே செய்யும். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் கடைக்கு போகிறீங்க, அதாவது ஹோட்டல் போகிறீங்க. ஹோட்டல் போனோடனே உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க. அந்த ஆர்டர் பண்ணுறப்ப நீங்கள் ப்ரைஸ் எவ்வளோ, இது எதனால் செஞ்சது இது அப்படின்னு அந்த மாதிரிலாம் நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்களா, என்ன பொடி போட்டிருக்காங்க அப்படின்லாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அதை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போனோடனே ஆர்டர் போடுறீங்க. ஆர்டர் போட்டோன்னே அது வந்துடும் எப்படி இருந்தாலும். அந்த நேரத்தில் இது வருமா வராதா, இது நம்மளுக்கு கிடைக்குமா, நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நீங்கள் என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? கிடையவே கிடையாது. வந்தோடனே வாங்கி சாப்பிட்ருவீங்க. அந்த மாதிரி நீங்கள் இமேஜின் கூட பண்ணி பார்க்க மாட்டீங்க, வருமா வராதா அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே மாட்டீங்க. அது மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இது நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு இமேஜின் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அப்படியே நடக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிலீவ், அதாவது நம்பிக்கை. அதாவது ஃபஸ்ட்டு நம்ம மனசில் இருக்க நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணணுங்க. நல்லா ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணணும். நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒரு மேஜிக்கான விஷயம் நடக்க போகுதுன்னு நம்பணும். நம்மளுக்கு லக் இருந்தால் தான் கிடைக்குமோ, ஹார்ட் ஒர்க் இருந்தால் தான் கிடைக்குமோ அப்படின்லாம் நினைக்கவே கூடாது. உங்கள் நம்பிக்கை எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இருக்குதோ அதே அளவு உங்களுக்கு law of attraction அதிகமாக இருக்கும். நீங்கள் எதையுமே ஸ்ட்ராங்காக நம்பிக்கையாக இருக்கணும். நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கணும் அப்படின்னு நீங்கள் இமேஜின் பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு தேவையானதை இந்த பிரபஞ்சம் கொடுக்க ரெடியாக இருக்குது, அதை நீங்கள் வாங்க ரெடியாக இருந்துக்கோங்க. universe கொடுக்கணும் முழுசாகவே நம்புங்க. ஒரு சின்ன விஷயம் நடக்கிறப்ப கண்டிப்பாக நம்மளுக்கு பெரிய விஷயம் நடக்க சான்சஸ் நிறையா இருக்குது அப்படின்னு நினைங்க. எல்லாருக்கும் எல்லாமே universe கொடுக்கும். நம்மளோட வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மேஜிக் நடக்கும் அப்படின்னு நம்புங்க. எப்பயுமே பாசிட்டிவ் மைண்ட் செட்டாக இருக்கணுங்க. எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா விஷயங்களும் நல்ல விஷயங்கள் தான், நடப்பதெல்லாம் நன்மைக்கே. நம்ம நினச்சது நல்லவையாகவே நடக்கும், நம்ம நினைக்கிற எல்லா விஷயங்களும் நல்லதாகவே முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கணுங்க. நம்மளுக்கு எப்படி கிடைக்கும், தானாக கிடச்சிருமோ, அப்படி மேஜிக் பண்ணாதான் கிடச்சிருமோ அப்படிலாம் இல்லை, கிடைக்கும் அப்படின்னு அதோடு ஸ்டாப் பண்ணிடுங்க. எண்ணங்களோட அதிர்வலைகள் தான் நம்மளோட வாழ்க்கையில் பிரதிபலனாக இருக்குது. என்ன மாதிரி எண்ணங்கள் நம்ம மனசில் இருக்குதோ அதை மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையும் அமையுது. நம்மளுக்கு ஒரு லைஃப்பில் படித்து முடித்தோடனே வேலை கிடைச்சோன்னே நம்மளுக்கு ஒரு மேரேஜ், நம்ம லைஃப் பார்ட்னர் நல்லா இருப்பாரா, நம்மளை நல்லா பார்த்துக்குவாரா அப்படின்றத நம்ம நினைக்காம நல்லா பார்த்துக்குவாரு அப்படின்ற அதோடு ஸ்டாப் பண்ணிங்கனாலே போதும், நம்ம லைஃப் நல்லா சக்ஸஸ் ஆகும். universe க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வைப்ரேஷன் தாங்க. நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அந்த வைப்ரேஷன் தான் நடக்கும். பாசிட்டிவ் மைண்ட் செட்டுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்க. என்னோடய வாழ்க்கையில் நான் மேரேஜ் பண்ணுறப்ப இவ்வளோ தான் சேலரி வேணும். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இவ்வளோ சேலரி வாங்கணும், அப்போ தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்லாம் மைண்ட் செட் வச்சுருந்தாங்க. ஆனால் நான் அந்த மைண்ட் செட்லாம் வைக்கலைங்க. நான் ஒரு சின்ன விஷயந்தான் வச்சேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எந்த கெட்ட பழக்கங்களும் இல்லாதவராக இருக்கணும் அப்படின்னு. அதனால ரொம்ப நான் சாமி கும்பிட்டேன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல மனிதராக இருக்கணும்னு. அதே மாதிரி கடவுள் எனக்கு ஒரு கிஃப்டாக கொடுத்தாரு, எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு ஜென்யூனான பர்சனாக. அதனால் நீங்கள் எதை அதிகமாக யோசிக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். நான் வந்து இதை தான் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணேன், அதே மாதிரி கடவுள் எனக்கு கொடுத்தாரு. இதை வந்து நம்ம law of attraction நம்ம இப்போ சொல்கிறோம். ஆனால் நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷனை கடவுள் மூலமாக நம்ம பார்த்துருக்கோன்னு கூட நான் சொல்லலாம். நீங்கள் என்ன நடக்கும் அப்படின்னு யோசிக்காதீங்க. நம்மளுக்கு இது நடக்கும், இது கிடைக்கும் அப்படின்றத மட்டும் யோசிங்க. இது நடந்துருச்சுன்னா அந்த நெகட்டிவ் திங்கிங் எல்லாம் ரிமூவ் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்ஸஸ் காண முடியும். எப்பயுமே பாசிட்டிவ் மைண்ட் செட்டாக இருங்க, பாசிட்டிவாகவே பேசுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.